السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ் பேசக்கூடிய முஸ்லிம்கள் மத்தியில் மன்ஹஜு ஸலஃப் என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கை இதுதான் சரியான கொள்கை, நேரான வழி என்று மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அதை நோக்கி வந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த மன்ஹஜ் சலஃபை பற்றி சிலர் தவறான விமர்சனங்களையும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அறியாமையை வச்சு சில தவறான பரப்புரைகளும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி உள்ளவங்கள ஒருத்தவங்க தான் தமிழகத்தில் TNTJ என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பினர். அவங்களுடைய தாயிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சலஃப் மன்ஹஜ் என்பது வழிகேடு, சலஃப் மன்ஹஜில் இருக்கக்கூடிய கொள்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வழிகேடான கொள்கை, அந்த கொள்கையை ஏற்றிருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிறாங்களே இவர்களெல்லாம் கள்ள சலஃபிகள் என்கின்ற பேரில் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. சரி, இதை பற்றி நம்ம சில விளக்கங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உண்மையிலே இவங்களுக்கு மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னு தெரியுதா, இவங்க வந்து அதை அறிஞ்சிருந்து தான் பேசுகிறாங்களா, தெரிஞ்சு தான் இதை பேசுகிறாங்களா என்பதை குறித்து பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அவங்களுடைய குரு, அதாவது டிஎன்டிஜேனுடைய முக்கியமாக ஒரு நேரத்தை அவங்களுடைய அறிஞராக கருதப்பட்டவர் யார், PJ. அவர் சொல்கிறத தான் இவங்க அப்படியே தக்லீத் பண்ணுவாங்க. அப்போ அந்த PJ என்ன சொன்னார்னா, இப்போ சமீபமாக TNTJ என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவங்களும் சலஃபிகள் ஆயிட்டாங்க, சலஃபிகளோடு சேர்ந்துட்டாங்க, அவங்களையும் சலஃப் மனதில் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சார். இது நமக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்றத பற்றி பார்த்தா, எந்த காரணத்தினால வச்சு சொல்கிறாரு அப்படின்றத பற்றி பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, சமீப காலமாக TNTJ என்ற அமைப்பினர் குரானுக்கு முரண்படுதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சரியான அதிசயம் மறுக்கவே இல்லை, அப்போ இது வந்து இவங்க சலஃப் கொள்கையில் போயிட்டாங்கன்றதுக்கு ஒரு ஆதாரம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இப்போ இல்லை நமக்கு என்ன விளங்குதுன்னா, பிஜேகே மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னே தெரியல. பாருங்க, அவர் என்ன சொல்கிறாரு, இவங்க வந்து சமீபமாக வந்து அல் குரானுக்கு முரண்படுதுன்னு சொல்லிட்டு சையான ஹதீஸை மறுக்க மாட்டாங்க. அப்போ யாரெல்லாம் அல் குரானுக்கு முரண்படுதுன்னு சொல்லி சையான ஹதீஸை மறுக்காமல் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சலஃபிகளா? இப்போ தேவ்பந்திகள் கூட தான் மறுக்காமல் இருக்கிறாங்க, பரேல்விகள் கூட தான் மறுக்காமல் இருக்கிறாங்க, அப்போ இவங்கெல்லாம் சலஃபிகளா? அப்போ இவங்களுடைய தலைவருக்கே, அதாவது பிஜேவுக்கே மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னு தெரியல. அடுத்து இவங்க வந்து பாருங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க மன்ஹஜ் சலஃபை பற்றி, மன்ஹஜ் சலஃப் என்பது வழிகேடு. ஏன்பா வழிகேடு? இல்லை, இந்த கள்ள சலஃபிகள் வந்து ஒருத்தர் சஹாபியை பின்பற்றணுன்றாரு, இன்னொருத்தர் பின்பற்றக்கூடாதுன்றாரு, ஒருத்தர் விளக்கத்தை எடுக்கலான்றாரு, நான் எடுக்க மாட்டேன், ஆனால் எடுக்கிறவங்கள தப்புன்னு சொல்ல மாட்டேன்றாரு, இப்படிலாம் போட்டு முரண்பட்டு நிற்கிறாங்க. அதனால இந்த மன்ஹஜ் சலஃபு வழிகேடு அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தை வச்சு என்ன செய்கிறாங்க, ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்போ இது சம்மந்தமான சில தெளிவுகளை நாம் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, TNTJ சொல்கிற மாதிரி உண்மையிலே மன்ஹஜ் ஸலஃப் என்பது வழிகேடா அப்படின்றத பற்றி பார்த்தீங்கன்னா, முதல்ல மன்ஹஜ் சலஃப்ல அந்த சலஃப்னு நம்ம சொல்கிறோம்ல, அது யார் அப்படின்றத நம்ம முதல்ல விளங்கணும். அதுக்கப்புறம் அந்த சலஃபிகள்ன்றவங்க வந்து கள்ள சலஃபிகளா என்னன்றதை பற்றி பார்ப்போம். முதல்ல சலஃப்னா யார் இதை பற்றி பார்க்கும்போது TNTJ அமைப்பினரே அவங்களுடைய கிளைகளில் தர்பியா நடத்தும் போது மன்ஹஜ் ஸலஃப் வழிகேடுன்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு புத்தகத்தை கொடுத்து மக்களுக்கு பாடம் நடத்துகிறாங்க. அந்த புத்தகத்திலே இருக்குது, என்ன இருக்குன்னு சொன்னால், மன்ஹஜ் ஸலஃப் என்பதற்கான வரைவிலக்கணம் என்று சொல்லி என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதா உத்லிக ஸலஃப் இந்த உலமாயில் இஅ்திகாத், அகீதா சார்ந்த அறிஞர்கள் மத்தியில் சலஃப் என்று சொல்லப்பட்டால் அதுக்கான பொருள் என்ன, அதுக்கான வரைவிலக்கணம் என்ன, ஃபஇன்னமா ததூரு குல்லு தாரிஃபாத்திஹிம் அவுல சஹாபதி அவ் வத்தாபிஈன அவ் வத்தாபிஈஹி மினல் குரூனில் முஃபத்தலா சொல்கிறாங்க. அதாவது சலஃபுகள்னு சொன்னால் அகீதா சார்ந்த அந்த துறை சார்ந்த அறிஞர்கள் மத்தியில் சலஃப்னு சொன்னால் யார் தெரியுமா? சிலாகித்து சொல்லப்பட்ட மூன்று தலைமுறை இருக்கிறாங்களே, சிறப்பித்து கூறப்பட்ட அந்த மூன்று தலைமுறையினாரை ஆகிய சஹாபாக்கள், தாபீன்கள், அத்பாவு தாபீன்கள், இவங்க தான் சலஃபுகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ என்ன பண்ணுறோம், சலஃபு கொள்கை வழிகேடுனா அப்போ சஹாபாக்கள் கொள்கை வழிகேடா? நீங்களே சொல்கிறீங்க சஹாபாக்கள் சத்திய பாதையில் தான் இருந்தாங்கன்னு, அப்போ எப்படி மன்ஹஜ் ஸலஃப் நீங்கள் வழிகேடுன்றீங்க? மன்ஹஜ் சலஃப்ன்றது நம்ம என்ன பண்ணுறோம், குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் புரிந்த மாதிரி புரியணும், அவங்க விளக்கத்தை எடுக்கணும், அவங்கள பின்பற்றணும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இல்லை சலஃபு கொள்கை வழிகேடுன்றீங்க. அப்போ சலஃபுன்னு சொன்னால் சஹாபாக்களை தானே இப்போ அது குறிக்குது, தாபின்களை தானே இப்போ குறிக்குது, அந்த மூன்று தலைமுறை வராங்களே அவங்கள தானே குறிக்குது. அப்போ சலஃபு கொள்கையை வழிகேடுனா அந்த கொள்கையை சொன்னவங்களும் வழிகேடுன்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணோம். இல்லை இல்லை, சஹாபாக்கெல்லாம் சத்திய பாதையில் தான் இருந்தாங்க, ஆனால் அவங்க வந்து சொல்லக்கூடிய கொள்கையை அவங்க போன பாதையை பின்பற்றுவது வழிகேடுனா அப்போ உங்ககிட்ட தான் முரண்பாடு இருக்குது. சலஃப் மனுஷன் சொல்கிறவங்ககிட்ட யார்ட்டையும் முரண்பாடு இல்லை, உங்ககிட்ட தான் முரண்பாடு இருக்குது. அதை நீங்கள் விளங்காமல் இருக்கீங்க. முதல்ல சலஃப்னா யாருன்னே உங்களுக்கு தெரியல. சலஃப் என்று சொன்னால் மூன்று சிலாகித்து சொல்லப்பட்ட அந்த தலைமுறை இருக்கிறாங்களே, சஹாபாக்கள், தாபீன்கள், அத்பாவு தாபீன்கள், இவங்க தான் சலஃப். இவங்க சென்ற பாதையை வந்து யார் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அதுதான் மன்ஹஜ் சலஃப். அதை பின்பற்றுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சலஃபிகள். இப்போ இந்த புரிதல் இல்லையா உங்களுக்கு? அடுத்து பாருங்க, சலஃபிகள் என்று சொன்னால் இவங்கெல்லாம் இந்த கள்ள சலஃபிகள் என்று இன்னைக்கு யாரெல்லாம் வந்து அந்த சலஃப் மனுஷை பின்பற்றணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களோ பின்னாடி வந்தவங்க, இப்போ நாமெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம எல்லாருமே என்ன யாரெல்லாம் சொல்கிறாங்களோ இவங்கெல்லாம் கள்ள சலஃபிகள். ஓ, அப்போது மன்ஹஜ் சலஃபை பின்பற்றுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க எல்லாமே கள்ள சலஃபியா? சரி வாங்க, தமிழகத்தில் வந்து தமிழ் பேசுகிற மக்கள் மட்டும்தான் அதை பேசுகிறாங்களா? உங்களை தவிர்த்து ஹவாரிஜு, மோத்தசிலா, ஷியா சிந்தனையை தவிர்த்து உலகத்தில் இந்த சுன்னத் ஜமாத்ன்ற பேரில் ஷிர்கு சிறு அவங்களாம் விட்டுட்டு சத்திய பாதையை பின்பற்றணும்னு சொல்லிட்டு செயல்படுறாங்க பார்த்தீங்களா? யாரெல்லாம் குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் புரிதல் அடிப்படையில் செயல்படுறாங்களோ அவங்க எல்லாருமே சலஃபிகள் தான்.
அதே தான் சொல்கிறோம். மன்ஹஜ் ஸலஃப் என்பது என்ன? அஹ்லு சுன்னா என்பது இன்னொரு வார்த்தை. அஹ்லு சுன்னத்து வ ஜமாத் என்பது யாரு? சஹாபாக்கள், தாபிங்கள், அத்பா தாபிங்கள், இவங்களுடைய வழியில் வர்றாங்க பாருங்க, இவங்க எல்லாருமே அந்த கொள்கையில் வந்துருவாங்க. அப்போ அந்த அஹ்லு சுன்னா தான் அந்த மன்ஹஜ் ஸலஃப் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையும் அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையும் ஒரே கொள்கை தான். ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். வார்த்தை தான் வேறையே தவிர ரெண்டு வார்த்தையினுடைய அர்த்தமும் அது யாரை குறிக்கிறது என்பது ஒன்று தான். அஹ்லு சுன்னானா அது எங்கே யாரை கொண்டு வருவோம்? சஹாபாக்கள், தாபிங்க, அத்பா தாபிங்க, இவங்க வழியில் யாரெல்லாம் விளங்குறாங்களோ அவங்களாம் அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையில் இருக்கிறவங்க. சலஃபு கொள்கையில் பயணிக்கிறவங்க யாரு? மன்ஹஜ் ஸலஃபை பின்பற்றுறவங்க யாரு? யாரெல்லாம் சஹாபாக்கள், தாபிங்கள், அத்பா தாபிங்களோட வழியில் வந்து மார்க்கத்தை விளங்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களோ, அவங்களுடைய விளக்கத்தை எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சலஃபிகள். அப்போ நீங்கள் மன்ஹஜ் ஸலஃப் வழிகேடுனா எப்படி? அப்போ அஹ்லு சுன்னா கொள்கையே வழிகேடா அப்படி நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா, யாரெல்லாம் அந்த மூன்று தலைமுறையில் வந்தாங்களோ எல்லா ஹதீஸ்களை அறிஞர்களும், எல்லா தப்சீர் இமாம்களும், எல்லா இஸ்லாமிய அறிஞர்கள் அனைவருமே நீங்கள் வந்து என்ன செய்றீங்க? அவங்களுடைய கொள்கையை வழிகேடுன்றீங்க. சஹாபாக்கள்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வழிகேட்டில் இருக்கீங்க? அப்போ மன்ஹஜ் ஸலஃப் வழிகேடுனா ஹவாரிஜ் கொள்கை, நீங்கள் சொல்கிறீங்களே மோத்தசிலா கொள்கை, இந்த கொள்கை தான் வந்து நேரான கொள்கையா? என்ன மார்க்கத்தை நீங்கள் விளங்கியிருக்கீங்க? அடுத்து பாருங்க, கள்ள சலஃபிகள். கள்ள சலஃபி யார்? கள்ள சலஃபி மன்ஹஜ் சலஃபை பின்பற்றணும்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களா கள்ள சலஃபியா? இதெல்லாம் நம்ம மட்டும் தான் சொல்கிறோமா? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற சில பேர் மட்டும் தான் சொல்கிறாங்களா? பாருங்க, ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, உசூலு தாவத்தி சலஃபி காயிமத்துன் அலா ஸலாத்தி தாய். அதாவது சலஃபியாவுடைய அந்த தாவா இருக்குது பார்த்தீங்களா, அது மூன்று அடிப்படைகள் மீது நிறுவப்பட்டிருக்குன்றாங்க. அதுக்கு மூன்று அடிப்படைகள் இருக்குன்றாங்க. என்னென்ன? அல் குர்ஆன், முதல்ல குர்ஆன், ரெண்டாவது வசுன்னத்து சஹியா, ஆதாரபூர்வமான ஹதீஸுகள், மூன்றாவது சொல்றாங்க ஃபஹ்முஹுமா அலா மன்ஹஜி ஸலஃபி ஸாலிஹ். இந்த ரெண்டுத்தையும் சலஃபு சாலிஹ், அதாவது சஹாபாக்கள், தாபின், அத்பா தாபின் எப்படி விளங்குனாங்களே அது மாதிரி விளங்கக்கூடியவன்றாங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்கிறாங்க? இமாம் ஷேக் அல்பானி என்ன சொல்கிறாங்க? சலஃபு கொள்கையை பற்றி பேசுகிறாங்க, அதை பின்பற்றணுன்றாங்க. மேலும் சொல்கிறாங்க, இது யாரெல்லாம் பின்பற்றாமல் இந்த மூன்றாவது அடிப்படையை விட்டாங்க பார்த்தீங்களா, குர்ஆன் சுன்னான்றதை மட்டும் எடுத்துட்டு சஹாபா விளக்கத்தை எடுக்காமல் போனாங்களே, முன் சென்ற அந்த நல்லோர்கள் சலஃபுகளுடைய வழி எடுக்காமல் போனாங்களே, அவங்கெல்லாம் வழிகட்டு போயிட்டாங்க அந்த மூணாவது அடிப்படை எடுக்காத காரணத்தினால அப்படின்னு தொடர்ந்து சொல்கிறாங்க. அப்போ அவங்களும் கள்ள சலஃபியா? அப்போ யாரெல்லாம் இன்னைக்கு அஹ்லு சுன்னாவுடைய கொள்கையில் சஹாபா விளக்கத்தை எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்களோ எல்லாரும் கள்ள சலஃபினா, அப்போ உங்களை தவிர மோத்தசிலா சிந்தனையை தவிர, அதே மாதிரி வந்து பார்த்தா ஷியாக்களை தவிர, தர்கா நீங்கள் தர்காவை போகிறாங்க பார்த்தீங்களா, பரேலிவிகள், தேவபந்தி, இவங்களை தவிர மற்ற எல்லாருமே என்ன? எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து என்ன ஆயிடுவீங்க? அப்போ இவங்க எல்லாருமே கள்ள சலஃபிகள். யார்? இவங்களை தவிர்த்து இருக்கிற எல்லாரும் கள்ள சலஃபிகள் சத்திய பாதையில். உங்களை மாதிரி வழிகேட்டில் பயணிக்கிறவங்க தான் நேர் வழியில் இருக்கிறீங்க, தூய இஸ்லாத்தை பின்பற்றுவீங்க, நீங்கள் தான் சரியான கொள்கையில் இருக்கீங்கன்னு அர்த்தமா? என்ன விளங்குறீங்க? உங்களுக்கு மன்னர் சலஃபும் தெரியலை, சலஃபி யாரை சொல்லுவாங்கன்னு தெரியலை, என்னவோ தமிழ்நாட்டில் இருந்து புதுசாக வந்து இந்த கொள்கையை சொன்ன மாதிரியும் வேற யாருக்கும் தெரியாத மாதிரியும் நீங்கள் தமிழ் பேசுகிற மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க. உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை தவிர்த்து, ஹவாரிஜர்களுடைய சிந்தனையை தவிர்த்து, மோத்தசிலாக்களுடைய சிந்தனையை தவிர்த்து, நேர் வழியிலிருந்து விலகி போனாங்களா அவங்கள தவிர்த்து எல்லாரும் தங்களை என்ன சொல்றாங்க? அஹ்லு சுன்னா கொள்கையில தான் இருப்பதா சொல்றாங்க. எல்லாரும் தங்களை சலஃப் கொள்கையில் இருப்பதா தான் சொல்றாங்க. மன்ஹஜ் ஸலஃப் தான் சரி காண்றாங்க. அதனால மோத்தசிலா கொள்கையில் இருக்கக்கூடிய நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, இது வந்து சலஃபி கொள்கை வழிகேடுன்னு சொல்லாதீங்க. உங்க கொள்கை தான் வழிகேடு. நீங்க சலஃபி கொள்கையை வழிகேடுன்னா அப்போ வழிகேட்டில் இருக்கக்கூடிய உங்க கொள்கை என்ன ஆயிடும்? நேரான கொள்கை மாதிரி ஆயிடும். அப்போ இந்த அடிப்படை நீங்க என்ன செய்துக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நம்ம என்ன சொல்ல வரோம்னு சொன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய சலஃபு கொள்கை வழிகேடு என்பது அடிப்படையற்ற அறியாமையினால் வரக்கூடிய வாதம். பிஜேவுக்கும் மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னு தெரியல, சலஃபி யாருன்னு தெரியல. அவர்கிட்ட பாடம் பயின்ற சீடர்களாகிய இந்த TNTJ தாயிகளுக்கும் உண்மையிலே சலஃபி கொள்கைன்னா என்னன்னே தெரியல, மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னே தெரியல. தெரியாமையே வழிகேடு வழிகேடு வழிகேடுன்றாங்க. கேட்டா அப்போ சஹாபாக்கள் வழிகட்டு போயிட்டாங்கன்னா, சஹாபாக்கள் சத்திய கொள்கையில் தான் இருந்தாங்க, அந்த கொள்கை தானே சலஃபு கொள்கை. அப்போ உங்களுக்குள்ள முரண்பாடு இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு சரியான தெளிவு இல்லையே. இப்போ தெளிவே இல்லாமல் வர்றீங்களா வாதத்துக்கு? மன்ஹஜ் சலஃப் பற்றி பேசலாமா? என்ன பண்ணுவோம் அந்த வாதத்தில் வந்து விவாதத்துக்கு வாங்க விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க. முதல்ல அந்த கொள்கைன்னா என்னன்னே தெரியல, முதல்ல அந்த சலஃபுன்ற வார்த்தையில யார் அடங்குவாங்கன்னு தெரியல உங்களுக்கு. மன்ஹஜ் சலஃபுன்ற கொள்கை யாரை சொல்லப்படுது, யாரை நோக்கி அது சொல்லப்பட்டிருக்குன்றது தெரியல. எதுவுமே தெரியாமல் உங்கள்கிட்ட விவாதத்துக்கு வந்து நம்ம என்ன செய்யறது? அறியாமையில் இருக்கவங்கள்ட்ட என்னத்தை விவாதம் பண்ணுறது? முதல்ல மன்ஹஜ் சலஃப்னா என்னென்னு என்ன செய்துக்கிடுங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்து வாங்க, மன்ஹஜ் சலஃப்ல வந்து முரண்பாடு இருக்கான். ஒருத்தர் சொல்றாரு சஹாபா விளக்கத்தை எடுக்கணுன்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு சஹாபா விளக்கத்தை எடுக்க வேணான்றாரு, நான் எடுக்க மாட்டேன்றாரு, எடுக்கிறவங்கள தப்புன்னு சொல்ல மாட்டேன்றாரு. இதெல்லாம் வந்து மன்ஹஜ் சலஃபா? சரி, ஓகே. மன்ஹஜ் சலஃபு சரியா தப்பா அப்படின்றத பற்றி நீங்கள் வந்து ஆய்வு செய்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? இது பற்றி யாரெல்லாம் பேசுகிறாங்க, முன்னாடி யார் பேசியிருக்கிறாங்க, இந்த கொள்கையை பற்றி இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன பேசியிருக்கிறாங்கன்றதை பார்க்கணும். இப்போ நாம் வந்து சொல்கிறோம் சையான ஹதீஸ், நீங்கள் சையான ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படுது மறுக்கிறீங்களா? நம்ம எப்படி சொல்கிறோம்? உலகத்தில் இவர்கள் தான் முதலாவது மறுத்தாங்கன்னு சொல்கிறோமா? உங்களை எங்கே கொண்டு போய் முடிச்சு போடுறோம்? உங்களுடைய ஆசான்கள் ஆசான்கள் ஆசான்கள்னு சொல்லி எங்கே கொண்டு போகிறோம்? மோத்தசிலாக்கள்கிட்ட கொண்டு போய் உங்களை சேர்க்குறோம். பாரு, மோத்தசிலா சொல்லக்கூடிய அந்த அறிவுக்கு முற்பட்டு சையான ஹதீஸ் மறுத்தான அந்த கொள்கை, அந்த கொள்கையை தான் நீங்கள் சொல்கிறீங்க. சூனியத்தை நீங்கள் மறுக்கிறீங்களா? இந்த கொள்கை அதுதான் அவன் தான் சொன்னான் என்று முடிச்சு போடுறோம். அது மாதிரி நீங்கள் முடிச்சு போடுங்களா பார்க்கலாம். எங்களை யாரோட போய் முடிச்சு போட முடியும்? போய் சஹாபாக்களோட தான் போட முடியும். ஆனால் என்ன, நீங்கள் வேண்டுமென்றே உங்களுடைய மக்களை ஏமாற்றுவதற்காக வேண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அறியாமையில் ஆஹா இல்லை இல்லை இவங்க புதுசாக சொல்கிறாங்க, இவங்க மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, முரண்பட்டு பேசுகிறாங்க. முதல்ல மன்ஹஜ் சலஃப் பற்றி பேசுகிறதா இருந்தால் மன்ஹஜ் சலஃப் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து நம்மளாம் வந்து சொல்லலை. நமக்கு முன்னாடியே சஹாபாக்கள் காலத்துல இந்த கொள்கை ஒவ்வொரு வாழையடி வாழையாக நேர்வழியில் இருக்கக்கூடிய மக்கள் அதை பின்பற்றிக்கிட்டு வர்றாங்க, அதை சொல்லிட்டு வர்றாங்க. அங்கேருந்து ஆரம்பிங்க. என்னவோ இங்கே புதுசாக தமிழ்நாட்டில் வந்து 4 பேர் சொன்ன மாதிரியும் இவர் முரண்பட்டுட்டாரு அவர் முரண்பட்டுட்டாருன்னு. முதல்ல மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுங்க. அடுத்து வாங்க, மன்ஹஜ் சலஃப்ல முரண்பாடு எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. மன்ஹஜ் சலஃப்னா இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறாங்க, பல தமிழ் மொழியிலேயே பல ஆலிம்கள் பேசியிருக்காங்க, அதை பார்த்தாலும் புரியும். முதல்ல மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னு விளங்கிக்கிங்க. மன்ஹஜ் சலஃப் என்று சொன்னால் சஹாபாக்களுடைய கூற்றுக்களை சில வகையாக பிரிப்பாங்க. இஜ்மாவு சஹாபான்னு, இஜ்மாவு சஹாபானா சஹாபாக்கள் ஒரு கருத்தில் ஒருமித்து சொன்னால் அந்த கருத்தை கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதைத்தான் அல்லாஹ்
ويتبع غير سبيل المؤمنين.
யாரெல்லாம் முஃமின்களுடைய பாதையை பின்பற்றாம போறாங்களோ அவங்க நரகத்துக்கு பக்கம் போவாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் பார்த்தீங்களா? அதைத்தான் சொல்றோம். அவங்க முஃமின்களுடைய பாதை என்பது யாரை குறிக்குது? முதல் முதல்ல தலைமுறையாகி சஹாபாக்களை குறிக்குது, அவங்க வழியில் வரக்கூடிய மக்களை குறிக்குது. அடுத்து தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் பயன்படக்கூடிய பின்பற்றக்கூடிய எல்லா மக்களும் அதில் வருவாங்க. அப்போ அந்த பாதையை நம்ம என்ன செய்யணும்? பின்பற்ற வேண்டும். அப்போ இஜ்மாவு சஹாபானா சஹாபாக்கள் அனைவரும் ஒரு கருத்தை ஒருமித்து சொன்னாங்கன்னா அந்த கருத்தை என்ன செய்வாங்க? எடுத்து சொல்லுவாங்க. அது சலஃபியா, அதுதான் மன்ஹஜ் ஸலஃப். ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? சஹாபாக்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தை சொன்னார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா என்று திருப்பி திருப்பி கேட்குறீங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை கொஞ்சமாவது ஆய்வு செய்யுங்க. ஏன் காட்ட முடியாதா? அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை மாற்று விளக்கம் கொடுக்காம எதையும் மறுக்காம உள்ளதை உள்ளபடி நேரடியாக நம்பணுன்றது சலஃபுகளுடைய கொள்கை. சஹாபாக்கள் எடுத்து சொன்னாங்க, இதுதான் அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை. இதில் எல்லா சஹாபாக்களும் ஒருமித்த கருத்தில் இருந்தாங்க. ஒரு சஹாபியுடைய கூற்றை காட்டுங்க இதுக்கு மாற்றமாக இருந்தாங்கன்னு இல்லையே. இதுதான் இஜ்மா சஹாபா. அப்போது இது மாதிரி நம்ம எத்தனை விஷயங்கள் என்ன செய்யலாம், காட்டலாம். ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு கொடுக்கணும், சஹாபாக்களுடைய இஜ்மா இருக்குது. இப்படி எத்தனை ஆதாரத்தை காட்டணும், காட்டலாம். ஆகவே சலஃப் மருது என்று சொன்னால் முதல்ல நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த இடத்துல இஜ்மா சஹாபா தான் என்ன பிரதானமானது என்பது பார்க்கணும். அடுத்து என்ன, சஹாபாக்களுடைய அந்த மன்ஹஜ் ஸலஃப் என்று சொல்லும்போது அடுத்து இரண்டாவது அம்சம் என்ன வரும்? ஃபி ஹுக்மில் மர்ஃபு. சஹாபி ஒரு கூற்றை சொல்லி அந்த கூற்று அவங்களுடைய சொந்த கருத்தாக இல்லாமல் மறைவான ஞானத்தோடு தொடர்புடையதாகவோ அல்லது மார்க்கத்தில் முக்கியமான அடிப்படையை பற்றி பேசுவதாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் என்ன, ஃபி ஹுக்மில் மர்ஃபு, ரசூல்லாவே சொன்ன அந்த ஹதீஸுடைய தரத்தில் வந்துடும். அந்த அடிப்படையில் தான் ஃபஹால அலைஹில் ஹவுல், ஜக்காத்து வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்கணுன்றதுக்கு என்ன செய்கிறோம், அலி ரலியல்லாஹுடைய கூற்றை வச்சு இது வந்து ரசூல்லா சொன்ன அந்த ஹதீஸ் தரத்தில் வரணும்னு சொல்லி ஹதீஸ் கலை அறிஞர் எல்லாமே ஏற்றுக்கொண்டிருக்காங்க. இதுதான் வந்து என்ன சஹாபாக்குடைய கூற்று. இதை எல்லாருமே ஏற்றுக்கொள்றாங்க, யாரும் மறுக்கலை உங்களை தவிர. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா அல் இஜ்மா சுக்கூத்தி, அதாவது ஒரு சஹாபி ஒரு கருத்து சொல்லுவாங்க, பிற மக்கள் பிற சஹாபாக்கள்கிட்ட அது பரவும், பரவிய யாரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, அதுவும் என்ன ஏற்றுக்கொள்ளப்படும். இதுவும் என்ன எல்லாராலும் இது பண்ணப்பட்டது. அடுத்து பாருங்க நான்காவது, இதுல தான் சர்ச்சை இருக்கு. என்ன, சஹாபாக்கள்ல ஒரு சஹாபி ஒரு கருத்து சொல்லுவாங்க, அந்த கருத்து மக்கள் மத்தியில மற்ற சஹாபாக்கள் மத்தியில பரவுச்சா இல்லையான்ற விவரம் இல்லை, யாரும் எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி தகவல் இல்லை. அப்படி ஒரு சஹாபி ஒரு கூற்றை சொல்றாங்கன்னா அந்த ஒரு சஹாபியின் கூற்றை ஏற்கலாமா இல்லையான்றதுதான் கருத்து வேறுபாடு இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இஜ்மாவு சஹாபா, அதே மாதிரி சஹாபி ஒரு கருத்து சொல்றாங்க, அது ரசூல்லாவுடைய அந்த ஹதீஸுடைய தரத்து கீழே வருதுன்னு சொன்னா இது மாதிரி விஷயங்கள்லாம் யாருமே கருத்து வேறுபாடே கொள்ளலை. எதுல கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறாங்க பார்க்குறோம். ஒரு சஹாபி ஒரு கருத்து சொல்றாங்க, அந்த கருத்து மற்ற சஹாபாக்கள்கிட்ட பரவுச்சா இல்லையான்னு தெரியல, யாரும் எதிர்ப்பு தெரிவித்த மாதிரியும் தெரியல, அந்த கருத்தை எடுக்கலாமா வேண்டாமா என்பதில் அறிஞர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமவுல்லா, இமாம் மாலிக் ரஹிமவுல்லா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமவுல்லா போன்றோம் அதை எடுக்கணுன்றாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லாவுடைய புது கூற்று அதை எடுக்க வேணான்றாங்க. இதில் தான் கருத்து வேறுபாடு. இதைத்தான் வச்சு பேசும்போது சில அறிஞர் என்ன சொல்றாங்க, நம்ம தமிழ் பேச மக்கக்கூடிய ஆலிம்கள் பேசும்போது சஹாபா விளக்கங்கள் வரும்போது இஜ்மா சஹாபா அவசியமே ஏற்றுக்கணும் எங்கேயாவது சொல்லியிருப்பாங்க. ஒரு சஹாபியினுடைய கூற்றை வந்து வரும்போது அதுல கருத்து வேறுபாடு இருக்குன்றாங்க. ஏன் ஒருத்தர் சொல்றாரு அதை நான் வந்து எடுக்க மாட்டேன்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு நான் எடுப்பேன்றேன். ரெண்டு பேருமே சலஃபி தான். இதை போட்டு நீங்க ஏன் போட்டு குழப்புறீங்க? உங்களுக்கு தான் மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னே தெரியல.
அந்த வார்த்தையினுடைய பொருள் கூட தெரியல, அதுல உள்ள என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்குன்னு புரியாம தெரியாம நீங்களா வந்து ஏதாவது சொல்லிட்டீங்கன்னு சொன்னா இந்த மன்ஹஜ் ஸலஃப்ன்றது தவறாயிடுமா? நீங்க முரண்பாடுற மாதிரி ஒன்று உருவாக்கிட்டா உண்மையிலேயே முரண்பாடு ஆயிடுமா? உங்களுக்கு முதல்ல தெரியல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆகவே மன்ஹஜ் ஸலஃப் பற்றி தெரிய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அதை பற்றி நீங்கள் என்ன செய்யுங்க, படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விவாதம் பண்ணலாமா அல்ல சத்திய கொள்கையில உறுதியாக இருக்கலாமான்ற ஒரு நிலை உங்களுக்கு வரும். அப்படி இல்லை என்று சொன்னால் இதில் உங்களுக்கு விளக்கம் என்ன செய்யாது, ஒருபோதும் கிடைக்காது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, மூன்றாவது ஒரு விஷயம். இவங்க மன்ஹஜ் ஸலஃப் பற்றி பேசும்போது இவங்க வைக்கக்கூடிய விஷயங்கள்ல மூன்றாவது ஒன்று என்ன, வஹியை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். வஹியில எல்லாமே இருக்கு, குர்ஆன் சொன்னாலும் எல்லாமே இருக்கு, அப்புறம் எதுக்கு சஹாபா விளக்கம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு வாதத்தை கண்டுபிடிச்ச மாதிரி கேட்குறாங்க. அதே மாதிரி சூனியத்தை நம்ம எடுத்துக்கிடுவோம். சூனியத்தில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, அதுக்கு யதார்த்தம் இல்லை, அதில் வந்து எந்த விதமான உடல் சார்ந்த மற்றும் உள்ளம் சார்ந்த எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி நீங்களும் சொல்கிறீங்க, முஃதஸிலா கொள்கையிலும் உள்ளவங்களும் சொல்கிறாங்க. இப்போ குர்ஆன் ஹதீஸில் எங்கேயாவது அதுக்கு ஆதாரம் இருக்குது? குர்ஆன் ஹதீஸில் சூனியத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, அதில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத உங்க கருத்து இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அது எங்கேருந்து நீங்கள் சொல்கிறீங்க? சஹாபாக்களை தொட்டு பார்க்குறோம், அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிப்பை நம்ம பார்க்குறோம், ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு, சூனியத்தில் பாதிப்பு இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். ஹாரூத் மாரூத் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேர் என்ன மலக்குகள் என்பதை பார்க்குறோம். அப்போ சூனியம் என்பது இருக்குது, அதுக்கு யதார்த்தம் இருக்குதுன்றதை பார்க்குறோம். இப்போது நீங்கள் சொல்லக்கூடிய அடிப்படையில் யதார்த்தம் இல்லைன்னு சொல்கிறது வஹியா அல்லது அதுக்கு யதார்த்தம் இருக்குதுன்னு சொல்கிறது வஹியா? இப்போ சஹாபாக்கெல்லாம் சூனியம் என்பது இருக்குது, ரசூல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்ட ஹதீஸை எல்லாருமே ஏற்றுக்கொண்டு வர்றோம். ஆமாம், இமாம்கள்லாம் அந்த ஹதீஸை அறிவிச்சிருக்காங்க, காலங்காலமாக அஹ்லு சுன்னா அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, ரசூல்லாவுக்கு சூனியத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு. இப்போ நீங்கள் இல்லைன்றீங்க, அதில் எந்த பாதிப்பும் யாருக்கும் ஏற்படாதுன்றீங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது தான் வஹின்னா அப்போ உங்கள் கொள்கைக்கு யாரெல்லாம் மாற்றமாக இருந்தாங்களோ சஹாபாக்கள் இன்னைக்கு லிஸ்ட் வரைக்கும், இப்போ இவங்கெல்லாம் அந்த வஹியை மறுத்தவங்களா? சரி, சஹாபாக்கள்லேருந்து இன்ன வரைக்கும் இருக்கிறவங்க சூனியத்தில் பாதிப்பு ஏற்படும், இதுதான் குர்ஆன் சுன்னாவுடைய அந்த விளக்கத்துக்கு சரியான புரிதல் என்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இது வஹியின் அடிப்படையில் உள்ளது. இதை வந்து மறுக்கிறவங்க யாரு? முஃதஸிலாக்கள். அதே மாதிரி அவங்க கொள்கையில் வந்து நீங்கள். அப்போ யார் சொல்றது சரின்னு விளங்குறது? குர்ஆன் சுன்னா இரண்டு வஹி, அந்த வஹியிலே எல்லா விஷயம் இருக்குதுன்னா அந்த ரெண்டு வஹியை தான் ஷேக் அல்பானி முன்னாடி சொன்னாங்க பாருங்க. இந்த ரெண்டு அம்சத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை எப்படி விளங்க வேண்டும் என்று சஹாபாக்குடைய புரிதல் இருக்குது, அந்த மன்ஹஜ் ஸலஃப் இருக்குது. அதை விட்ட காரணத்தினால தான் எல்லா அந்த 72 கூட்டமும் வழிகட்டு போச்சு. அந்த வழியில தான் நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ வஹி ரெண்டு தான், குர்ஆன் சுன்னா ரெண்டு தான் அடிப்படை. அந்த ரெண்டு அடிப்படை எப்படி புரியுறது? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வளைச்சி திரிச்சு ஒவ்வொன்றா மாத்துறீங்க. ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருள் கொடுக்க வேணான்றீங்க, சஹாபாக்களை பின்பற்ற வேணான்ற பேரில் என்னென்னவோ உங்களுடைய சொந்த சுய கருத்துக்கள்லாம் எடுத்து சொல்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் சூனியம் இல்லைன்றீங்க, அது நான் வஹியா சூனியம் இல்லைன்றது? அப்போ சஹாபாக்கள் அது வந்து இருக்குன்னு நம்பினாங்களே, அப்போ அவங்க வஹியை தப்பாக விளங்கிட்டாங்களா?
அப்போ ரெண்டு வகி தான். அந்த ரெண்டு வகையை எப்படி விளங்கணும் என்ற பேரில் நீங்கள் சொந்த கருத்தையும் சுய கருத்தையும் புகுத்துறீங்க பாருங்க. அதை வந்து மன்ஹஜ் ஸலஃப்ல நம்ம என்ன செய்கிறோம், அது தவறுன்னு சொல்கிறோம். ஏன் சஹாபாக்கள்கிட்ட என்ன செய்யணும், சஹாபாக்கள் ரசூலாட்ட நேரடியாக அந்த மார்க்கத்தை எடுத்தவங்க. அவங்க சரியான புரிதலை விளங்குனாங்க, எது எதுன்னு விளங்கிட்டாங்க. தேவைப்பட்ட சந்தர்ப்பங்கள் ரசூலாட்டை கேட்டு சந்தேகங்களை கலைஞ்சிக்கிட்டாங்க. அப்போ அவங்க சரியாக விளங்குனாங்கன்னு சொல்கிறோம். அப்போ இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அஹ்லு சுன்னா சலஃபுகள்னு சொல்லக்கூடியவங்க அவங்க என்ன செய்தாங்க, அவங்க சரியான வழியில் அந்த கொள்கையை விளங்கிட்டாங்க அது என்பதை நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, நான்காவது ஒரு விஷயம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி ஒரு விஷயம் கேட்டிருந்தோம். நீங்கள் வந்து கௌசர் தடாகத்தில் வந்து பிதா செய்தவங்கெல்லாம் சஹாபாக்கள், அவங்க அப்புறப்படுத்தப்படுவாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து 3 தலா கொண்டு வந்தாங்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஜும்மா தினத்தை இரண்டாவது பாங்கு ஏற்படுத்தினாங்களே, அப்போ இது வந்து பிதத்தில் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டால், அவங்களும் வந்து கௌசர் தடாகத்தில் அப்புறப்படுத்தப்படுவாங்களா என்று கேட்டால், இந்த கேள்வியெலாம் வந்து பரேல்விகள் கேட்டது. ஏன் பரேல்விகள் கேட்டால் நான் கேட்கக்கூடாதுன்னா பதில் சொல்லுங்க. பதில் என்ன? பதிலை பாருங்க. இல்லை இல்லை, அவர்கள் எல்லாம் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்டவர்கள், நிறைய நன்மைகளை செய்தவர்கள். அப்போ நிறைய நன்மையை செஞ்சுட்டு பிதா செஞ்சு எல்லாம் விட்டுருவானா? இதுதான் நீங்கள் விளங்குன மார்க்க லட்சணமா இது? இப்படி தான் மார்க்கத்தை புரியுறதா? ஏதாவது உங்களுக்கு ஒரு அடிப்படை இருக்கா? மார்க்கத்தையும் தெரியாத, அடிப்படையும் விளங்காத இந்த அளவுக்கு வந்து விவாதத்துக்கு வா விவாதத்துக்கு வான்னா எதுக்கு சண்டை போட கூப்பிடுறீங்க? சண்டை போடவா கூப்பிடுறீங்க? ஏதாவது மார்க் அடிப்படையில் உங்களுடைய பேச்சுக்கள் இருக்குதா? ஒரு தெளிவு இருக்கா? மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னு தெரியல, சலஃப்னா என்னன்னு தெரியல. இது மாதிரி வந்து கௌசர் தடாகத்தில் சஹாபாக்கள் அப்புறப்படுத்தப்படுவாங்க. இதை யார் சொல்லியிருக்கா? இஸ்லாமிய வரலாற்றில் ஷியாக்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கொள்கையை கொண்டு வந்து மக்கள்கிட்ட போய் திணிக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாக அல்லாஹ் மீது பயம் வேணாம். சஹாபாக்கள் பின்பற்றாமல் இருந்ததுனால தான், சஹாபா விளக்கத்தை எடுக்காமல் போனதுனால தான் ஹவாரிஜிலேருந்து ஷியாக்கள்லேருந்து மோத்தசிலாலேருந்து எல்லாமே வழிகட்டு போனாங்க. அந்த பாதையில் தான் நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. அப்போது நீங்கள் தெளிவான வழிகட்டில் இருக்கிறீங்க அப்படின்றத நம்ம விளங்கலாம். ஆக நம்ம எந்த விஷயத்தை சொன்னோமோ அது சரியான முறையில் விளங்குவதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.